வணக்கம். சென்னை தாயகத்தில் நடைபெற்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டத்துறை கலந்துரையாடல் கூட்டம் குறித்த விரிவான செய்திகளை பார்க்கலாம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டத்துறை கலந்துரையாடல் கூட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள தலைமை கழகம் தாயகத்தில் நேற்று காலை 10:30 மணி அளவில் எழுச்சியுடன் நடைபெற்றது. கழக சட்டத்துறை செயலாளர் வழக்கறிஞர் சூரி நந்தகோபால் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தை தணிக்கை குழு உறுப்பினர் வழக்கறிஞர் இரா. செந்தில் செல்வன் அவர்கள் ஒருங்கிணைத்தார். இக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளரும் மக்கள் தலைவருமான மூத்த வழக்கறிஞர் ஐயா வைகோ அவர்கள் பங்கேற்று கழகத்தின் சட்ட போராட்டங்கள் குறித்து உணர்ச்சி மிக்க சிறப்புரையாற்றினார்கள். நிர்வாகிகள் பங்கேற்பு. இந்நிகழ்வில் கழக பொருளாளர் மு. செந்திலதிபன், துணை பொதுச் செயலாளர் தி.மு. ராஜேந்திரன், கொள்கை விளக்க செயலாளர் ஆ. வந்தியத்தேவன், அரசியல் ஆய்வு மைய செயலாளர் வழக்கறிஞர் ஆவடி இரா. அந்திரிதாஸ், தீர்மான குழு செயலாளர் கவிஞர் மா. மணிவேந்தன், அமைப்புச் செயலாளர் தாயகம் சு. குருநாதன், தணிக்கை குழு உறுப்பினர் பாசறை பாபு மற்றும் உயர்நிலை குழு உறுப்பினர் வழக்கறிஞர் வெற்றிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மண்டல வாரியாக பல்வேறு வழக்கறிஞர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அணி செயலாளர்கள். மாவட்ட செயலாளர்கள் சு. ஜீவன், டி.சி. ராஜேந்திரன், நெமிலிச்சேரி மு. பாபு, கழககுமார், பாரத் ராஜேந்திரன், கருணாகரன், கடலூர் என். ராமலிங்கம், சாத்தூர் கண்ணன் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். அதேபோல் அணிகளின் செயலாளர்கள் மல்லிகா தயாளன், பாத்த ஆசை தம்பி, எஸ். ஆசை தம்பி, சேசன், ஹேமநாதன் உள்ளிட்ட முன்னணியினர் பங்கேற்று சிறப்பித்தனர். முன்மொழிதலும் வழிமொழிதலும். கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சைதை ப. சுப்பிரமணி அவர்கள் தலைவரை முன்மொழிய, வழக்கறிஞர்கள் ப. சுப்பாராஜ், நேதாஜி, அ. சுப்பையா ஆகியோர் வழிமொழிந்தனர். தீர்மானங்கள் மற்றும் நிறைவு. கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கும் மசாமா ஆசை தம்பி, மசு சுதர்சன், தீபன் சக்கரவர்த்தி, சந்திரசேகர், பேச்சிமுத்து உள்ளிட்ட வழக்கறிஞர்களும் மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களும் பெருந்திரளாக பங்கேற்றனர். நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய கழக தொழிற்சங்க பொதுச் செயலாளர் ஆவடி அந்திரிதாஸ் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட 7 முக்கிய தீர்மானங்களை வாசித்தார். கழகத்தின் எதிர்கால சட்ட நடவடிக்கைகள் குறித்தும் உரிமைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்ட இக்கூட்டம் மிகுந்த பயனுள்ள நிகழ்வாக அமைந்தது.
வணக்கம். சென்னை தாயகத்தில் நடைபெற்ற மறு